ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் அண்ட் அட்டிகை இந்த கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணுன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் நம்ம நேற்று வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஸோ 21st 28 வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணுற ஒவ்வொரு ஆர்டர்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்குது. அது என்ன கிஃப்ட்டுன்றதையும் நேற்றோட வீடியோலேயே நம்ம வந்துட்டு சொல்லியிருப்போம். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கான கிஃப்ட்டை வந்துட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஹாட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கோம் அண்ட் கமெண்ட்மே பண்ணியிருக்கோம். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். ஸோ அந்த ஒரு லக்கி பர்சன் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அன்னம் போட்டிருக்கக்கூடிய மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்க இந்த பியூர் ஐம்பொன் டாலர் செயின் தான். இது 32 இன்ச்சஸ் வந்துட்டு வந்துடும். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ அழகான ஒரு ஹாட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ கிராண்டாக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பண்டன்ட்டோட ஒரு சூப்பர்வான டாலர் செயின். ஸோ ரியல் கோல்டோட ஃபினிஷிங்கை HSL அப்படியே கொண்டு வந்திருக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 999 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 999 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பர்வான அம்மன் போட்டிருக்கக்கூடிய டாலர் செயின் தான். இது நிறைய டைம் நம்ம வந்துட்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ எப்போவுமே நல்ல ஒரு சேலிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு சூப்பர்வான collection. So back side quality பாருங்கள், ரொம்ப அமேசிங்கான ஒரு குவாலிட்டி. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர்வான குவாலிட்டியில் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கம் எலிபேண்ட் இருக்க மாதிரியும் சென்டரில் வந்துட்டு அம்மன் இருக்க மாதிரி ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான டிசைன் இது. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா 32 இன்ச்சஸ் டாலர் செயின் வந்துடும். ஹார்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடியது. ஸோ டாலர் வித் செயின் ரெண்டுமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரியல் கோல்டு லுக்கை அப்படியே வந்துட்டு அச்சசல் தங்க மாதிரியே கொண்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனுமே இருக்குது. ஃபுல் ஒயிட்டுமே வந்துட்டு இருக்குது. இப்போ காமிச்சது multi colour combination. So multi colour combination காமிச்சோம் நம்ம. Full white, white with ruby. So next பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான பால் முறுக்கு செயினில் இருக்கக்கூடிய முகப்பு செயின் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலில் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஒயிட்டில் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த முகப்பு செயின். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சவரன் ரேஞ்சில் இருக்கக்கூடியது. ஸோ பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு இருக்க மாதிரியே இருக்கும். 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான அட்டிகை தான். So pink colour stone work பண்ணிக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான அட்டிகை, நியூ அரைவல் இது. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்துட்டு நம்ம போடுறோம். ஸோ அழகாக சென்டரில் இருக்கக்கூடிய பென்டென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்மன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஒரு ஸ்டார் பேட்டர்னில் பார்த்திங்கன்னா கோபுரம் டிசைனில் ஸ்டார் இருக்க மாதிரி வந்துட்டு அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் வந்துட்டு ரூபி ஸ்டோனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க இந்த அட்டிகை. ரியல் கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த லுக்கை அப்படியே கொண்டு வந்திருக்கும். 899 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு 916 பாலிஷ் அப்படியே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியான ஒரு டிசைனில் இது வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் டிசைனில் வந்திருக்கும். அழகாக அந்த மொட்டு இருந்தால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பென்டென்ட்டில் பார்த்திங்கன்னா நார்மல் ஃப்ளவர் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஸோ அழகான ஒரு டிசைன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் ப்ரைஸில் தான் வரும். 899 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 899 ரூபாய்க்கு ரியல் கோல்டில் நீங்கள் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அச்சசல் தங்க மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷார்ட் டாலர் செயின் தான். இது நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணியிருக்க ஒரு கலெக்ஷன். ஸோ ஷார்ட் செயினில் பார்த்தீங்கன்னா கோல்டு டைப்பில் வந்துட்டு உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்னில் பால் மாதிரி வரும். ரொம்ப அழகான ஒரு டிசைன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே ப்ரைஸ் தாங்க, 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நிறைய டைம் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ மறுபடியும் இப்போவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஸோ ஸ்டாக் அவுட் சொன்னவங்களாம் இப்போ வந்துட்டு நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு collection, short chain collection. So உங்களுக்கு டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். 150 ருபீஸ் பென்டென்ட் மட்டும் வேணும்னா உங்களுக்கு அந்த குட்டி டாலர் வந்துட்டு 150 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷார்ட் செயினோடு உங்களுக்கு சேர்த்து வேணும்னா 450 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா HSL 916 தங்கம் மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு சூப்பர்வான மீடியம் சைஸ் ஜிமிக்கி தான் இது. பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கோல்டு வியர் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். 499 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட ஹாட் சேலிங் கலெக்ஷன்ஸ், ஒரு சூப்பர்வான ஜிமிக்கி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம், பார்க்க வந்துட்டு மீடியம் சைஸில் தான் இருக்கும். இது மீடியம் சைஸ் ஜிமிக்கி தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லேயர் ரிங் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ்லாம் இல்லாமல் ப்ளைனாக இருக்கும். ஸோ ஒரு ரிங்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துட்டு வந்துடும். ஸோ ரிங்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சைஸ் மென்ஷன் பண்ணி தான் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணணும். ஆல் சைஸ் அவைலபிள். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்களா, அதுதான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு full white, pink with green, அப்புறம் வந்துட்டு ஒயிட் வித் பிங்க், இந்த மூணு கலர் காம்பினேஷனில் இருக்குது. சைஸ் மென்ஷன் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான் வரும், 150 rupees plus shipping. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Sorry, 170 rupees plus shipping. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க லேயர் ரிங் HSL தங்கம் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு கோல்டில் நீங்கள் வந்து ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த குவாலிட்டியை அப்படியே வந்துட்டு அழகாக கொண்டு வந்திருக்கும். ஸோ இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டாலர் செயின் வந்து நம்ம கிவ் அவே கிஃப்ட்டுக்கே பார்த்துருப்போம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸ்க்ரீன்ஷாட் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஹார்ட் ஷேப்பில் சன் இருக்க மாதிரியான ஒரு டிசைன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பால் டைப் ஷார்ட் செயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி நியூ அரைவலாக லான்ச் பண்ணோம். இப்போ வரைக்குமே இதை ரீஸ்டாக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ 1 இயர்க்கு மேலே இருக்கும் இதை நம்ம ஸ்டாக் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் போட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா full white, white with ruby and வந்து பார்த்திங்கன்னா ரூபி வித் எம்ரால்ட், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல் பிங்க், இந்த எல்லா கலர் காம்பினேஷனுமே அவைலபிள் இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன், ஷார்ட் செயினில் அழகாக இந்த பால் இருக்க மாதிரியான டைப்பில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு சிம்பிள் லுக்கில் டெய்லி வேருக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைப்பில் இருக்க செயின்லாம். இதில் வந்து full green, full white, ஒயிட் வித் பிங்க்கு, அப்புறம் வந்து மல்டி கலர் காம்பினேஷன், இது எல்லாமே இருக்குது. எது வேணும்னாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். 399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Then last one பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான முகப்பு செயின். மறுபடியும் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணிகிட்டு இருக்க ஒரு முகப்பு செயின். பார்க்கவே பார்த்திங்கன்னா ரியல் கோல்டில் உங்களுக்கு டைமண்ட் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு லுக் கொடுத்துருக்கும். ஸோ கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி இருக்குமோ அந்த குவாலிட்டியை அப்படியே கொண்டு வந்திருக்கும் இந்த முகப்பு செயின். பார்க்கவே பார்த்திங்கன்னா சிம்பிள் லுக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 3 சவரனில் நீங்கள் முகப்பு செயின் போடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியில் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரீ கிஃப்ட்ஸை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ரிசீவ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.